அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பு வணக்கங்கள். TNPSC Group 4 தேர்வில் தமிழில் 100 வினாக்களுக்கும் விடையளிப்பது என்பது சாத்தியமில்லாமல் இருக்கிறது. அது அனைவருக்கும் தெரியும். அதை சாத்தியமாக்குவதுதான் நம்முடைய இந்த வீடியோவுடைய வகுப்புகள். பொதுவாக TNPSC Group 4 தேர்வை பொறுத்தவரையில் நன்றாக படித்த மாணவர்கள் கூட ரேப்பர் டு ரேப்பர் நன்றாக படித்திருந்த 6லிருந்து 12 வரை நன்றாக படித்த மாணவர்கள் கூட 100 வினாக்களுக்கு விடையளிக்க முடியவில்லை. அப்படின்னா சாதாரண படித்தவர் 80, 85 தான் அடிக்கிறாங்க. ஏன் இந்த பின்தங்கிய நிலை வருது? 100க்கு 100 ஏன் நம்மளால் வந்து விடையளிக்க முடியலை? அப்படின்னா நம்ம வந்து பயிற்சி தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை தவறாக இருக்கா, இல்லை படிக்கக்கூடிய முறை தவறாக இருக்கான்னு பார்க்கும்போது நாம் பாடங்களை பகுத்து வைத்து படிக்கக்கூடிய முறையிலே நமக்கு தவறு இருக்கிறதாக தெரிகிறது. அந்த ஆய்வு நல்லாவே தெரியுது. என்ன பகுத்து வைக்கக்கூடிய முறை? நீங்கள் 6வது வகுப்புலேருந்து 12வது வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்குது. இந்த தமிழ் பாடப்புத்தகங்களை 3 விதமான அடிப்படையில் தான் வந்து பிரித்து பாடம் எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது 6th to 12th. எது? ஒன்று இலக்கியம், ரெண்டாவது இலக்கணம், மூணாவது உரைநடை. இந்த மூன்றின் அடிப்படையில் தான் வந்து பாடத்திட்டங்கள் இருக்குது. இந்த மூன்று அடிப்படையில் போக திருப்பி என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் எது பார்க்கணும், இந்த இலக்கியத்தை கூட இவ்வளோ பிரிவில் வச்சுருக்காங்க. ஒன்று 11 மேற்கணக்கு, 11 கீழ்கணக்கு, காப்பி இலக்கியம், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், நவீன கவிதைகள் வரையும் பிரித்து வச்சுருக்காங்க. எந்த செக்மெண்ட்லையும் இதுதான் 11 மேற்கணக்கு. 11 மேற்கணக்குன்னு சொன்னப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். 11 மேற்கணக்குனா 18 புத்தகம், 10 பாட்டு 10 புத்தகம், 8 தொகை 8 புத்தகம், அதுதான் இது கிடையாது. 18 பாடம் வச்சுருக்காங்க. 11 கீழ்கணக்கில் 18 நீதி நூல் இருக்குது, 18 அறநூல் இருக்குது, 18 நூல் நமக்கு வச்சுருக்காங்க. இல்லையே, ஒரு சில தான் வச்சுருக்காங்க. சங்க இலக்கியங்களை பொறுத்தளவுல அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை இவ்வளோ தான் வச்சுருக்காங்க பாடத்திட்டம். 11 கீழ்கணக்கில் எல்லா 18 நூலுமே நமக்கு வைக்கலை. ஏன்னா நாலடியார், பழமொழி நானூறு, திருக்குறள் அப்படின்னு தான் வைக்கிறாங்க. திருக்குறள் முக்கியமான நூல். காப்பிய இலக்கியம் வந்து நமக்கு 5 காப்பியங்கள் இருக்குது. 5 காப்பிய இலக்கியங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே அங்கங்கே ஒரு சில பாடம் தான் வச்சுருக்காங்க. சிற்றிலக்கியம் 96 பக்தி இலக்கியம் இருக்குது. வைணவ சைவ இலக்கியம் பார்த்தா நமக்கு ஆயிரக்கணக்கில் கடல் மாதிரி இருக்குது தமிழில். எல்லாம் வைக்கிறையே 4 பாட்டு 5 பாட்டு தான். சைவத்தில் ஒரு 3-4 பாட்டு, வைணவத்தில் 3-4 பாட்டு. பட் சிற்றிலக்கியத்தை 96மே கிடையாது. 96 வகை சிற்றிலக்கியத்தை வகுத்து நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் 96 சிற்றிலக்கியம் நமக்கு கிடைக்கல, அது வேற சமாச்சாரம். கிடைச்சிருக்க விஷயத்திலையும் ஒரு சில தான் நமக்கு இங்கே வச்சுருக்காங்க. நவீன கவிதைகள் இருக்குது. அதனால் நவீன கவிதைகள் மரபு கவிதைகள்னா பாரதியார் வரையிலும் மரபு கவிதைகள். அதான் மரபு எழுதுறது வெண்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, இந்த மாதிரி பாவைகளை எழுதுறது மரபு கவிதை. மரபு கவிதையை தொகுத்துட்டு அப்புறம் வசன கவிதை, உரைநடை கவிதைகள் வருது பார்த்தீங்களா? அதற்குரிய காலங்கள் எல்லாமே நவீன கவிதைகள். நவீன கவிஞர்களிலும் மரபு கவிஞர்கள் இருக்காங்க, அதையும் ஞாபகத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பிரிவு இருக்கு. அதுக்கடுத்து இலக்கணத்தை பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இலக்கணம் என்பது 5 வகைப்படும். அதாவது எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம். தொல்காப்பியர் சொன்னது இந்த 3 இலக்கணம் தான். தொல்காப்பியத்திற்கு பின்னால் வந்தவங்க யாப்பு இலக்கணம் சொன்னாங்க. தொல்காப்பியர் யாப்பு இலக்கணத்தை அங்கங்கே சொல்லியிருக்காரு, முழுமையாக சொல்லலை. யாப்பு இலக்கணம் யாப்பருங்கலக்காரிகை வருது, அதை நமக்கு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அணி இலக்கணம். இந்த 5 இலக்கணம் தான். 6வது இலக்கணம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி நமக்கு தேவையில்லை. ஆனால் எழுத்து இலக்கணம், சொல்லு இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம்னு இருக்குது. அடுத்து உரைநடை பகுதி. உரைநடை பகுதியில் இந்த பிரிவுகள் அடிப்படையில் பாடம் இருக்குது. தமிழ் ஆளுமைகள், தமிழறிஞர்கள், இந்திய ஆளுமைகள், அறிவியல் அறிஞர்கள், உலக ஆளுமைகள், கலை, பண்பாடு, மொழி, தன்னம்பிக்கை கட்டுரைகள்னு சொல்லி இந்த பிரிவுகள்லாம் பாடங்கள் இருக்குது. ஆக இலக்கியத்திலையும் பிரித்து பிரித்து நம்ம பார்க்கணும், இலக்கணத்தையும் இந்த 5 அடிப்படையில் பார்க்கணும், உரைநடையிலையும் இந்த 5 அடிப்படையை பார்க்கணும், இதுலையும் சிறப்பு பிரிவாக வச்சு பார்க்கணும். அது என்ன சிறப்பு பிரிவாக பார்க்கறது அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் சொல்கிறேன். ஏற்கனவே திருக்குறள் சொன்னீங்க பார்த்தீங்களா? இந்த திருக்குறளை பாருங்கள். கடந்த காலத்தில் நடந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளிலும் வரக்கூடிய தேர்வுகளிலும் இதன் அடிப்படையில் தான் திருக்குறளில் கேள்விகள் கேட்கப்படும். என்ன? திருக்குறளுடைய நூல், அதனுடைய பெயர், அவர் எழுதினுடைய பெயர், காலம், வள்ளுவருடைய சிறப்பு பெயர், திருக்குறளுடைய சிறப்பு பெயர், திருவள்ளுவர் பற்றிய மதிப்பீடு. அதெல்லாம் திருவள்ளுவர் பற்றிய பிற மதிப்பீடுனா திருவள்ளுவர் மாடைன்னு ஒன்று இருக்குது. அந்த திருவள்ளுவர் மாடையில் ஔவையார் போன்ற பெரும் புலவர்கள் வள்ளுவரை பற்றி என்ன பாராட்டி பேசியிருக்காரு அப்படிங்கிற பாடல்களையும் தொகுத்து திருவள்ளுவர் மாடைன்னு போட்டிருக்காங்க. அது பாரதியாரும் வள்ளுவரை பேசியிருக்காரு, பாரதிதாசனும் பேசியிருக்காங்க, அறிவுமதி போன்ற அப்துல் ரஹ்மான் போன்ற கவிஞர்களும் வள்ளுவரை பற்றி மதிப்பீடு செஞ்சுருக்காங்க. அது திருவள்ளுவரை பற்றிய பிற மதிப்பீடுல வரும். அடுத்து பதிப்பு வரலாறு. பதிப்பு வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ஏட்டுச்சுவடியிலிருந்து நூல் வடிவமானது, அது தாள் வடிவமானது. நூல் வடிவம்னா தாள் வடிவம். அப்போ எப்போ ஆச்சு, அதை என்ன பண்ணாங்க அப்படின்றது. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வள்ளுவரை வந்து எல்லா மொழியிலையும் மொழிபெயர்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட உலகத்தினுடைய 70 விழுக்காடு மொழிகளில் வள்ளுவர் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கார். பொருள் விளக்கம், திருக்குறளை படிக்கிறோம், அதுக்கு பொருளை பார்க்குறோம். அணி விளக்கம், ஒவ்வொரு குறளையுமே அணி இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு உவமைன்னு சொல்லுவாங்க. தொட்டனை தூரும் மனக்கேணி மாந்தருக்கு கற்றனை தூரும் அறிவு, என்ன அணின்னு கேட்பாங்க. அது எடுத்துக்காட்டு உவமைனி. அது அணி விளக்கம் பார்க்கும்போது பார்த்துக்கலாம் இப்படி சொல்லுவாங்க. ஓமை நலன்கள் இருக்குது வள்ளுவரில். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றிய உலகு அப்படின்னு சொல்ல முடியாது. எழுத்துக்கெல்லாம் அகரத்தை வச்சு ஆரம்பிக்குது. உலகம் என்பது ஆண்டவனை வச்சு இயங்குது. அது போலங்கிற வரக்கூடிய ஓமை நலன்கள். இது போக திருக்குறளில் வரக்கூடிய இலக்கண குறிப்புகள். பிற செய்திகள் என்ன வருது அப்படின்னா, பிற செய்திகளில் வந்து இப்போ ஆளக்கூடிய அரசாங்கமோ ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களோ வள்ளுவருக்காக என்ன பண்ணியிருக்காங்கிற செய்திகள் பிற செய்திகளில் வந்துடும். உதாரணத்துக்கு வள்ளுவர் சிலை, வள்ளுவர் கோட்டம், வள்ளுவருக்கான பல்கலைக்கழகம் இதெல்லாம் வந்து இப்போ செஞ்சுருக்காங்க. மற்ற மொழிகளில் மிகச்சிறந்த கவிஞனுக்கு செய்யாத மரியாதைகளை வள்ளுவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு இயக்கமாகவே வச்சுக்கிட்டு நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் வள்ளுவருக்கு. அது எந்த மொழியிலுமே கிடையாது, அது வள்ளுவருக்கு மட்டும்தான் இருக்குது. அதெல்லாம் அந்த பிற செய்திகளில் வந்துடும். இது ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த செய்திகளில் நூல் பெயர் காலம், வள்ளுவரின் சிறப்பு பெயர், திருக்குறளின் சிறப்பு பெயர், வள்ளுவரை பற்றிய மதிப்பீடு, இந்த பிற செய்திகள், இது எல்லாமே திருக்குறளுக்கு பின்னால் ஒவ்வொரு அதிகாரத்துக்கு பின்னால் நூல் வெளி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நூல் வெளிங்கிற பகுதியில் வந்து வள்ளுவருடைய பெயர், வள்ளுவருடைய காலம், அதனுடைய பதிப்பாசிரியர், அது உரையாசிரியர் இருப்பாங்க. முக்கியமாக உரைன்னா இந்த பொருள் விளக்கம் படிக்கும் போது தான் உரை வரும். வள்ளுவர் எழுதியிருப்பார், அகரமுறை எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு எழுதியிருப்பார். தொட்டன தூர் மணக்கேணி மாந்தருக்கு கட்டண தூர் அறிவுன்னு எழுதியிருப்பார். அதுக்கு என்ன விளக்கம், அதுக்கு என்ன உரை அப்படிங்கிறத பின்னால் வந்தவங்க தான் எழுதுறாங்க. அவங்களுக்கு உரையாசிரியர்னு பெயர். வள்ளுவர் நூலாசிரியர், வள்ளுவருக்கு விளக்கம் சொன்னவர்கள் உரையாசிரியர்கள். இந்த செய்தியை நம்ம அதில் பார்க்கணும். இந்த அப்போ பொருள் விளக்கம் பார்த்தா தான் அது நமக்கு தெரியும். இதன் அடிப்படையில் தான் கேள்விகள் கேட்கப்பட்டு இருக்கு, கேட்கப்படும். அப்படித்தான் அவர்கள் கேட்கும்படி அறிவுறுத்தப்படுவார்கள். இப்போ போக இப்படி பிரித்து வச்சு நம்ம பிரித்து வச்சு பார்க்குற பொழுது மனசில் நமக்கு அப்படியே இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து எப்படி நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் 100 கேள்விக்குமே விடைய இருக்கலாம். அதுக்கு தான் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வைக்கிறோம், பாடம் அப்படி வைக்கிறோம். இங்கே பாருங்கள், Onlinemania Vetri Tamil syllabus wise அப்படின்னா சிலபஸ் வைஸில் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், 1/3/2024 வகுப்புகள் ஆரம்பமாகுது. வகுப்புகள் ஆரம்பமானால் ஒவ்வொரு தலைப்புலையும் பாருங்க, பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர் ஒரு தலைப்பு. அதுக்கடுத்து தொடரும் தொடரும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படிங்கிறது ஒரு தலைப்பு. இப்படி மொத்தம் 40 தலைப்பு, மொத்தமே 40 தலைப்பு. 40 தலைப்புக்கும் 80 நாள், 80 நாள் பாடம் எடுக்கிறோம். 40 நாள் வந்து நான் முதல் நாள் வந்து முழுமையாக பாடம். இப்போ பாருங்க, 40வது தலைப்பு என்ன, 18/5/2024 முடியுது. எப்போ ஆரம்பிக்கிறோம் நம்ம? 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். மார்ச் 1 ஆரம்பிக்கிறோம். மார்ச் 1 ஆரம்பித்து எப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேல முடிக்கிறோம். கிட்டத்தட்ட 40 தலைப்புகளை வந்து நான் சொன்ன விஷயத்தையும் உட்படுத்தி சிலபஸையும் எடுத்து முழுமையாக இது பண்ணி தேர்வு செய்கிறோம். முதல் நாள் தேர்வு. இப்போ பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர் அப்படின்னா எங்கெங்கே இதற்கான விடைகள் இருக்கு. இந்த சப்ஜெக்டுக்கு 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையும் இந்த சப்ஜெக்ட் செய்திகள் எங்கெங்கே இருக்குங்கிறத நம்ம தொகுத்து பகுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆங்கிலத்தை சொன்னால் கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். பாடம் அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பாடமே எடுப்போம். அப்போ நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. 6வதுல வந்து பொருத்துதல் எங்கே வருது, புகழ்பெற்ற நூலாசிரியர் எங்கே வருது அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது உன் வேலை கிடையாது, அது எங்களுடைய வேலை. அதை நாங்களே கொடுக்குறோம். பொதுவாகவே தொகுத்து கொடுத்துறோம், விரித்து கொடுத்துருவோம். நீங்கள் அதை வந்து அழகாகவே நீங்கள் அதை பிரித்து பார்த்துக்கலாம். அடுத்த தலைப்பு என்னது? தொடரும் தொடர்பு அறிதல். இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். இது ஒரு தலைப்பு. இந்த தலைப்பை முதற்கண் சண்டே எடுக்கிறோம், முதற்கண் எடுக்கிறோம். அது எப்போ? 3/3/2024 சண்டே எடுக்கிறோம். மண்டையும் எடுக்கிறோம். மண்டே நீங்கள் போகும்போது இது தொடர்பான கேள்விகள், இது தொடர்பான செய்திகளை வைத்துக்கொண்டு டெஸ்ட் அடிக்கிறோம். ஆக 40 80 கிட்டத்தட்ட 40 தலைப்புகளுக்கும் 80 நாள் எடுக்கிறோம். 80 நாள், 80 நாள் உங்களுக்கு பாடம், தேர்வு. இது போக நீங்கள் வீட்டில் போய் நீங்கள் படிக்கிறீங்க, வீட்டில் படிக்கிறீங்க, நாங்கள் சொல்கிறதையும் நீங்கள் உள்வாங்குறீங்க, நாங்கள் சொல்லக்கூடிய டெஸ்ட் பேஜையும் நீங்கள் அடிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? படிப்பீங்க, முழுமையாக அடிப்பீங்க, முழுமையாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஆக பகுத்து கொடுத்துருக்கோம், தொகுத்து கொடுக்குறோம். எப்படி வினாக்கள் கேட்கப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம அட்டை டு அட்டை படிக்கிறது முக்கியம் கிடையாது. யார் வினா எடுக்கிறாங்களோ அவங்க மூளைக்குள்ள உட்கார்ந்து படித்தா தான் நம்ம வந்து எப்படி டெலிவரி பண்ண முடியும், எப்படி நம்ம வந்து கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு பேஸ்ட் பண்ணி கொடுத்துறோம், பிடிஎஃபாக கொடுத்துட்றோம். புத்தகத்தை இதற்கான செய்தி என்ன பாருங்கள், பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த பிரித்தெழுதுக பகுதியை எப்படி செய்யணும்? பிரித்தெழுதுங்கிறது வந்து பாடத்திலிருந்து கேட்கலாம். ஒருத்தர் கொஸ்டின் எடுத்தாருன்னா அவருமே கூட அதை எடுக்கலாம். அப்போ அதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். 2 நாள் சொல்கிறோம், ரெண்டாவது நாள் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். அப்போ 2 நாள் படிக்கிறீங்க, ஒரு நாள் டெஸ்ட் எழுதுறீங்க. இப்படி 40 வகுப்புகள் 80 நாள் நீங்களும் படித்து நாங்களும் எப்படி சொல்லிக் கொடுக்குது, எப்படி பகுத்து விரித்து பார்க்கறத பார்க்க தமிழை நீங்கள் வந்து கரைச்சி குடித்த மாதிரி அடிச்சிடலாம். 100 கேள்வி 100 வினாக்களை நீங்கள் அடிச்சிட்டிங்கனாலே கிட்டத்தட்ட நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை முழுமையாகவே பாஸ் பண்ண வச்சிருவாங்க. அதனால் நாங்கள் எல்லா வேலையும் கொடுக்குறோம். தொகுத்து கொடுக்குற வேலை, பகுத்து கொடுக்குற வேலை, தேர்வு வைக்கிற வேலை, அனைத்து வேலையும் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் படிக்கிறீங்க, முழுமையாக படிக்கிறீங்க, முழுமையாக படிக்கிறீங்க. இங்கே வந்து தேர்வில் வந்து அனைத்து கேள்விகளுக்கும் விடை அடிக்கிறீங்க. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா 100 ரூபா தான் கொடுக்க போகிறீங்க. இந்த 80 வகுப்புகளுக்குமே நீங்கள் கொடுப்பது 100 ரூபா தான். 100 ரூபா சர்வசாதாரணம் உங்களுக்கு இல்லையா? ஒரு ரீசார்ஜ் பண்ணால் கூட 350 ரூபா 450 ரூபா கேட்குறாங்க. 100 ரூபா 80 வகுப்புகளுக்கு 100 ரூபா தான் கொடுக்குறோம். 100 ரூபாயை கொடுக்குறீங்க, நாங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறீங்க, கண்டிப்பாக 100 கேள்வியையும் அடிக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சியை பாஸ் பண்ணுறீங்க. சரியா நண்பர்களே? நன்றி.